மதுரையில் உள்ள ஒரு சாதாரண குடியிருப்பு பகுதியில் வாழ்ந்து வந்தார் செந்தில். அவரது மனைவி மீனா அவருக்கு கிடைத்த உண்மையான துணை. இருவரும் மிகவும் கடின உழைப்பில் வாழ்க்கையை முன்னேற்றிச் சென்று வந்தனர். அவர்களின் மகன் கார்த்திக் 10ஆம் வகுப்பில் படித்து தனது எதிர்காலத்தை உருவாக்குவதற்கான கனவுகளுடன் நெருக்கமாக இருந்தான். செந்திலின் தம்பி ரவி செந்திலுக்கு பெரும் ஆதரவாக இருந்தவர். ஆனால் ரவி ஒரு தனியார் தொழில் செய்து வந்தார். அது நிதிநிலை சரிவில் சிக்கியதால் பெரிய கடனில் சிக்கினார். தனது தொழில் முடங்கியதால் அவரது குடும்பம் தத்தளிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டார். இதை அறிந்த செந்தில் உடனே தம்பியைப் பற்றி கவலைப்பட்டார். வாழ்க்கையில் தன்னை பல வகையில் காப்பாற்றியவரின் குடும்பத்தை விட்டுவிடக்கூடாது என்று அவரை தன்னுடன் தங்குவதற்கு அழைத்து வந்தார். ரவி தனது மனைவி சாந்தி, மகன் வருண், மகள் ரியா ஆகியோரை அழைத்து கொண்டு செந்திலின் வீட்டுக்கு வந்தார். ஆரம்பத்தில் இது ஒரு மகிழ்ச்சியான காலமாக இருந்தது. எல்லோரும் ஒன்றாக சிரித்தும் பேசியும் வீடு கலகலப்பாக இருந்தது. சாந்தி சமையலில் மீனாவுக்கு உதவி செய்தார். இருவரும் புதிய சமையல் முறைகளை பகிர்ந்து மகிழ்ந்தனர். குழந்தைகள் ஒன்றாக விளையாடி புதிய உறவுகளை உருவாக்கிக் கொண்டனர். செந்திலுக்கும் ரவிக்கும் இடையேயான சகோதர உறவு மிகவும் பாசப்பிணைப்போடு இருந்தது. ஆனால் காலப்போக்கில் புதிய நிலைமைகள் மன உளைச்சலை உருவாக்கத் தொடங்கின. வீட்டின் செலவுகள் அதிகரிக்க ஆரம்பித்தன. செந்திலின் சம்பளம் வீட்டிற்கு போதாததால் சிக்கல் ஏற்பட்டது. கார்த்திக்கின் பள்ளிக்கட்டணம் ஒவ்வொரு மாதமும் கடன் வாங்கி செலுத்தும் நிலை உருவானது. இதே சமயம் ரவிக்கு வேலை கிடைக்காததால் அவர் மனதில் ஒரு தாழ்வு மனப்பான்மை உருவானது. இதனால் ரவி செந்திலிடம் ஒவ்வொரு முறையும் உதவி கேட்டபோது அவன் மனம் தளர்ந்தது. மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளான செந்தில் ஒரு நாள் கோபத்தில், உன்னாலே என் வாழ்க்கை அழிந்தது. நான் என் மகனுக்காக பணம் சேர்க்க வேண்டும். ஆனால் உன்னை காப்பாற்றும் நபராக மாறிவிட்டேன் என்று ரவியிடம் கத்தினார். அவருடைய வார்த்தைகள் ரவியின் மனதை குத்தியது. இந்த சண்டைக்குப் பின்னர் ரவி தனது குடும்பத்துடன் மற்றொரு இடத்திற்கு மாற முடிவு செய்தார். செந்திலின் வீட்டை விட்டு செல்வதற்கு முன் ரவி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. செந்தில் அவனது குடும்பத்தை அனுப்பிய பிறகும் மனசு அமைதியடையவில்லை. காலம் கடந்தது. ஒரு ஆண்டிற்குப் பிறகு செந்திலுக்கு ரவியிடமிருந்து தொலைபேசி அழைப்பு வந்தது. தம்பி, நான் இன்னொரு புதிய வேலையை தொடங்கியிருக்கிறேன். என் நிலைமை இப்போது மாறிவிட்டது. நான் கஷ்டப்பட்ட காலத்தில் நீ எனக்கு செய்த உதவிக்கு நான் உனக்கு நன்றிக்கடன்பட்டவன் என்று சொன்னார்.
இந்த வார்த்தைகள் செந்திலின் மனதை பிசைந்தது. அண்ணா, அன்று நான் கோபத்தில் பேசியதற்கு மிகவும் வருந்தினேன். உறவுகள் சோதனைகளைச் சந்தித்தால்தான் அவற்றின் உண்மையான வலிமை தெரியும் என்பதை உணர்ந்தேன் என்றார். அன்றைய தினம் இருவரும் குடும்பத்துடன் சந்தித்து கொண்டனர். செந்தில் ரவியிடம், உறவுகள் ஒருபோதும் நிலையானதல்ல. ஆனால் அதை காப்பாற்றுவது நம் விருப்பம் என்று கூறினார். உறவுகள் எப்போதும் எளிதில் சிதைவதில்லை. ஆனால் அதை காப்பாற்ற பராமரிப்பு அவசியம் தேவை என்பதே இந்த கதை மூலம் நமக்கு சொல்லப்படும் பாடம்.